நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தாச்சு. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகிட்டு இருந்தாங்க வீட்டுக்காரு. 15 நாள் இருந்தோம். டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப நல்லா பார்க்குறாங்க. மருந்து மாத்திரைலாம் நல்லா கேட்குது. வயிற்றை சுற்றி ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வயிற்றுக்குள்ளே வலை வச்சுருக்காங்களாம். இது எப்படின்னா கொழுப்பு கட்டி இருந்துச்சு. 5 வருஷத்துக்கு முன்னாடியே ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. வீட்டு சூழ்நிலைனால ஆப்ரேஷன் பண்ணல. இப்போ என்ன பண்ணாங்க, போய் காட்டினாங்க. அது என்ன ஆயிடுச்சு, அந்த வெயிட்டு போய் குடல் மேலே போய், சாப்பாட்டு குடல் மேலே போய் உட்காந்து அந்த குடலை அப்படியே கீழே இறக்கிடுச்சு. இவ்வளோ பெரிய வயிறு ஆயிடுச்சு, இங்கே வந்துடுச்சாம். டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, குடல்லாம் செதஞ்சிருச்சு, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணுன்ட்டாங்க. அப்புறம் வயிற்றை சுற்றி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்கோப் ஆப்ரேஷனாக, எனக்கு அதை பற்றி சரியாக தெரியல. வலை வச்சுருக்கோம், வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா மறுபடியும் வந்துடும். ஏற்கனவே அவருக்கு ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த வெயிட்டு குடல் மேலே அந்த கட்டி அவ்வளோ வெயிட் இருந்துச்சாம். அது போய் அமுத்தி அவ்வளோ பிரச்சனை கொடுத்துச்சு. ஆனால் இப்போ ஆரோக்கியமாக இருக்காங்க. அவர் கூட ஆப்ரேஷன் பண்ணவங்க இன்னும் டிஸ்சார்ஜ் ஆகலை. ஆனால் இவர் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்தார், அதனால் அனுப்பிட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இப்போ பண்ணதுனால கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இந்த ஆப்ரேஷன் ப்ரைவேட்டில் பண்ணியிருந்தேன்னா 2 லட்சமாக, நான் எங்கேருந்து போவேன் 2 லட்சத்துக்கு? இப்போ ஆரோக்கியமாக இருக்காங்க. பார்த்தீங்களா, கடவுள் துணை இருந்ததுன்னா எந்த இடத்துக்கும் போயிட்டு வந்துடலாம். அதனால் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே நல்லா தான் பார்க்குறாங்க. நிறைய பேர் பயப்படுறீங்க. அதனோட மருந்து விலைய நம்ம கூகுளில் போட்டு செக் பண்ணால் ஒவ்வொரு தடவை போடுற ஊசியோட மருந்து விலை, ஒரு நாள் ஊசியோட மருந்து விலை 42,000. இதை நம்ம ப்ரைவேட்டில் செய்ய முடியுமா? ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் போடுற ஊசியோட விலை. அதனால நம்ம கவர்மெண்ட்டில் நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது. இப்போல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நல்ல டாக்டர் நம்மளுக்கு கிடச்சாங்கன்னா நல்லா பார்த்து அனுப்புகிறாங்க. ரொம்ப நாள் வீடியோ போடாமல் இருந்ததுனால வாட்ச் அவர்லாம் மொத்தமும் போயிடுச்சு. எனக்கு மூச்சு வேறு வாங்குது. சரிங்க, அப்புறம் பண்ணுறேன். கொஞ்சம் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே சீ அப்படின்றீங்க, அந்த மாதிரி கிடக்கு. நல்லா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, வீடு குளிச்சு ரொம்ப நாளாச்சு, வீடு ஃபுல்லாக துணியாக தேங்கி கிடக்கு. சரிங்க, அப்புறம் பார்க்கலாம். முடியல என்னடா இந்த பாத்திரம் தேய்க்கிற வரைக்கும் எனக்கு மூச்சு விட முடியல. நான்லாம் எங்கே 60 வயசு வரைக்கும் இருக்கும்.